श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरम् आश्रयामः। सन्तः श्रीरङ्गपृथ्वीश शरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமசபாயி. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 251, 252 and 253 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா அனுபவிக்கிறோம். இந்த ஸ்லோகங்களானது சிருங்கார பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி, அது 10வது பத்ததியா அமைஞ்சிருக்கு. இந்த சிருங்கார பத்ததி கீழே ஒரு 10 ஸ்லோகங்களை நாம பார்க்க இருக்கோம். அதுல முதல் 3 ஸ்லோகங்கள் தான் இந்த 251, 252 and 253ன்னு சொல்லக்கூடிய 3 ஸ்லோகங்கள். சிருங்கார பத்ததி அப்படிங்கிற பத்ததியை நாம இப்போ அனுபவிக்க இருக்கோம். அதாவது சிருங்காரம் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த ஸ்திரீ புமான்களுக்கு இந்த ஒருவரை ஒருவர் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அந்த நிலையில உருவாகக்கூடிய அல்லது அந்த ஒரு ஒரு அனுபவத்தில் இருக்கும் ஆசை இனியதான ஒரு நிலையை அடையும் போது இந்த சிருங்காரம் அப்படிங்கிறது உண்டார்தான். அப்படி அது உண்டானதுனால இந்த சில சேஷ்டைகள் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். காவியம் அப்படிங்கிற விஷயத்தை நாம வாசிக்கும் பொழுது அதுல நிறைய சிருங்கார சேஷ்டைகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய கவிகள் சொல்லியிருக்கா. அதுல மகாகவி காளிதாசன் சொல்லும்போது சிருங்கார சேஷ்டா விவிதா பபூஹு அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதுல குறிப்பிடுறார் மகாகவி காளிதாசன். இங்க அதாவது 9 வகையான ரசங்கள் இருக்கு. சிருங்கார ஹாஸ்ய கருணா ரௌத்ரவீர பயானகா பீபத்ச அத்புத சாந்தி அப்படிங்கிற மாதிரி நவரசம் காணப்படுறது சாகித்யத்துல. அதுல முதன்மையான ரசம் சிருங்கார ரசம்னு சொல்லக்கூடியது.
இப்படி இந்த எம்பெருமானுடைய விஷயத்துல இந்த சிருங்கார விஷயமாக சொல்லி ஒரு 10 ஸ்லோகங்களை சுவாமி அழகா சாதிச்சு கொடுக்கிறார். அது என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதற்கு முன்னாடி பத்தத்தில எம்பெருமானுடைய அந்த சயன ஆசனத்திற்கு எழுந்துள்ளப்பட போது கூறப்பட்டது. அந்த ஆசனத்தில் அனுபவிக்கப்படும் சிருங்கார ரசத்தை பற்றி இந்த பாதுகா வர்ணனம் அப்படிங்கிறது பண்ணப்படுறது. இதற்கு முன்னாடி பத்ததியில வைத்தாளிக்க பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி நம்ம பார்த்து அனுபவிச்சோம். அதுல கடைசி ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவெல்லாம் எம்பெருமான இந்த சயன ஆசனம்னு சொல்லக்கூடிய ஆசனத்திற்கு எழுந்துள்ள பண்ணினா அப்படிங்கிறதாக சொல்லப்பட்டது. அந்த ஆசனத்தில் அனுபவிக்கக்கூடிய இந்த சிருங்கார ரசத்தை பற்றி இங்கு பாதுகா வர்ணனம் அப்படிங்கிறது பண்ணப்படுறது இந்த சிருங்கார பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி. அதுல இன்றைய தினம் நாம முதல் மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். முதல் ஸ்லோகம் என்ன? ஷௌரே சிருங்கார ஜேஷ்டானாம் பிரசூதிம் பாதுகாம் பஜே யாமேஷ புங்க்தே சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాదபி பிரபுஹு. ஷௌரேஹ சிருங்கார ஜேஷ்டானாம் பிரசூதிம் பாதுகாம் பஜே யாமேஷ புங்க்தே சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాதபி பிரபுஹு அப்படிங்கிறது இந்த சிருங்கார பத்ததினுடைய இந்த பத்ததி 10வது பத்ததி. அதனுடைய முதல் ஸ்லோகம் தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 251. ஷௌரேஹே அப்படின்னாக்கா ரங்கநாதனுக்குன்னு அர்த்தம். ஷௌரேஹே, ஷௌரினா ரங்கநாதன், ஷௌரேஹே அப்படின்னாக்கா ரங்கநாதனுக்கு சிருங்கார ஜேஷ்டானாம் அந்த சிருங்கார செயல்களை சொன்னோம் இல்லையா? சிருங்கார சேஷ்டை அப்படிங்கிறது விவிதா பபூபுன்னு ஏற்கனவே மகாகவி காளிதாசன் சொல்லியிருக்கான். அதுல அநேக விதம் இருக்கு. அந்த சிருங்கார சேஷ்டானான்னு சொல்லக்கூடிய சிருங்கார செயல்களை பிரசூதிம் உண்டாக்குகின்ற பாதுகாம். பாருங்கோ, எம்பெருமானுக்கு அந்த சிருங்கார சேட்டை அப்படிங்கிற விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கறதே பாதுகாதேவி தான். அப்படி பிரசூதிம்னா உண்டாக்குகின்றது. அப்படி உண்டாகின்ற பாதுகாம், அந்த பாதுகையை பஜே நான் சேவிக்கிறேன் அப்படிங்கிற சுவாமி தேசிகன். பஜேனா நான் சேவிக்கிறேன். யாம், யாம்னா எந்த பாதுகையை, ஏஷஹா பிரபு, இந்த பிரபு யாரு? சர்வ வல்லவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான். சுத்தாந்தாது, சுத்தாந்தாதான் என்ன அர்த்தம்னாக்கா அந்த புறத்திற்கு, பூர்வம், பூர்வம்னா முன்பு, பశ్చాத் பின்பு, முன்பும் பின்னும் புங்தே புஜிக்கிறானோ. எப்பொழுதுமே அந்த பாதுகாதேவியினுடைய சம்பந்தமானது எம்பெருமானுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். எம்பெருமானுடைய திருவடிகள்ல பாதுகாதேவியானவள் எப்பொழுதும் இருந்துட்டே இருப்பாள். எம்பெருமான் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி பாதுகாதேவி இல்லாம செல்வதில்லை. அப்ப என்ன அர்த்தம்? பாதுகாதேவியோட நித்திய சம்பந்தம் இருந்துட்டே இருக்கு. எப்பொழுதும் சதா அந்த சம்பந்தமானது ஸ்பர்ஷமானது இருந்துட்டே இருக்கு. அதனால அவர் அந்த புறத்திற்கு போகிறதுக்கு முன்னையும் சரி, போகும்போதும் அந்த பாதுகாதேவியை தரிச்சுட்டு தான் போவார். அந்த புறத்துல வரும்பொழுதும் சரி அந்த பாதுகாதேவியை தரிச்சுட்டு தான் வருவார். அப்படி எப்பொழுதும் புஜிக்கிறானோ புங்தே இல்லையா? என்ன இதனுடைய தாத்பரியத்தை பண்றார் அப்படின்னாக்கா பாருங்க, நாயக நாயகனுடைய சுகத்தை பெருமாள் பாதுகினாலே அனுபவிக்கிறார். நாயக நாயிகா பாவம்னு சொல்லுவா இல்லையா? அந்த நாயக நாயிகா பாவத்தை சுகத்தை எம்பெருமான் பாதுகாதேவினாலே அனுபவிக்கிறார். அந்த புறத்திற்கு போகும் பொழுதும் வரும் பொழுதும் பாதுகையை சாற்றி கொண்டுதான் எழுந்திருக்கிறார் அப்படிங்கிறதானது. இதோட உட்கருத்து என்னன்னு பாருங்க. ஆழ்வார்லாம் இருக்கா இல்லையா? 12 ஆழ்வார்கள் சொல்லுவா. அதுல ஆண்டாள் மட்டும்தான் பெண், மத்தவா எல்லாம் புமான் இல்லையா? இந்த ஆழ்வார்கள் எம்பெருமான குறித்து 4000 திவ்ய பிரபந்தம் பாடியிருக்கா. எப்படி பாடியிருக்கா அப்படின்னாக்கா, எல்லாமே வந்து அந்த ஆழ்வார்கள் என்ன பண்றா அப்படின்னாக்கா, தன்னை ஒரு பெண்ணா பாவிச்சுப்பான், பெருமாளை புருஷனா அனுபவிப்பான். இது நமக்கு தெரியும் இல்லையா? சேஷசேஷி பாவம்னு சொல்லுவா. ஆழ்வார்கள் எல்லாருமே இதுல ஆண்டாள் மட்டும்தான் சாட்சாத் பெண்ணா இருந்து எம்பெருமான பாடி அனுபவிச்சா. ஆனா மற்ற ஆழ்வார்கள்லாம் என்ன பண்றா அப்படின்னாக்கா, தன்னை ஒரு பெண்ணா பாவிச்சுட்டு எம்பெருமான புருஷனா பாவிச்சு எல்லா அந்த திவ்ய பிரபந்தங்களையும் பாடியிருக்கா அப்படிங்கிறதாக கொண்டாடுறோம். அதுதான் இங்க சொல்ற உட்கருத்து. இந்த ஸ்லோகத்துல உட்கருத்தும் அதேதான். ஆழ்வார் தன்னை ஒரு பெண்ணாகவும் பெருமாளை புருஷனாகவும் அனுபவித்தார் அப்படிங்கிறதாக இங்க சொல்லப்படுறது. சௌரேஹே சிருங்கார ஜேஷ்டானாம் பிரசூதிம் பாதுகாம் பஜே யாமேஷ புங்க்தே சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాதபி பிரபுஹு இல்லையா? சௌரேஹே ஸ்ரீ ரங்கநாதனுக்கு சிருங்கார ஜேஷ்டானாம் இந்த சிருங்கார செயல்களை பிரசூதிம் இந்த உண்டாக்குகின்ற பாதுகாம், பாதுகாம்னா என்னது? பாதுகையை பஜே, பஜேனா சேவிக்கிறேன். யாம், யாம்னா எந்த பாதுகையை, ஏஷஹா பிரபுஹு ஏஷா பிரபுன்னா இந்த பிரபு, இந்த சர்வ வல்லவன், சுத்தாந்தாது, சுத்தாந்தாதான் என்ன அர்த்தம்னாக்கா அந்த புறத்திற்கு பூர்வம் செல்வதற்கு முன்பும், பశ్చాదபி, பశ్చాதபினா பின்னும் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா புங்தே இல்லையா புஜிக்கிறானோ அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்துல அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ஓ எம்பெருமான் பகவானுக்கு என்ன அப்படின்னாக்கா இந்த மகிழ்ச்சிகள் விஷயமாக இந்த சேஷ்டைகள் உண்டாகின்றன சொல்றார். ஆனா பகவான் பாதுகையை தரித்துக் கொண்டுதான் அந்த புறத்திற்கு எழுந்தருளுகிறார். அப்ப என்ன தெரியுது? அப்போ எம்பெருமானுக்கு அந்த சிருங்கார சேஷ்டைகள் உண்டாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாதுகை இல்லையா? அப்படி அந்த பாதுகையே ஒரு நாயிகையாக வைத்து இவளே அந்த சிருங்கார சேஷ்டைகளுக்கு சாட்சாத் காரணம், அதனால இவளை பகவான் புஜிக்கிறான். அப்படி என்றும் அவர்கள் போகத்திற்கு பின்னும் முன்னும் இவளை புஜிப்பதால் இவள் அவர்களை காட்டிலும் பகவானுக்கு மிகவும் இல்லையா பிரீத்தியானவள், பிரேமையானவள், சிறந்தவள் அப்படிங்கிறதாக இங்கே அழகா நமக்கு சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். சௌரே சிங்கார ஜேஷ்டானாம் பிரசூதிம் பாதுகாம் பஜே யாமேஷ புக்தே சுத்தாந்தாது பூர்வம் பశ్చాதபி பிரபு அப்படிங்கிறது 200 தொடர் வரிசையில 251வது ஸ்லோகம். சிருங்கார பத்ததின்னு எடுத்தோம்னாக்கா அதுல முதல் ஸ்லோகத்தை பார்த்தோம். அதனுடைய இரண்டாவது ஸ்லோகம் என்ன பாருங்கோ அப்படின்னாக்கா, பிரணத திரிதசேந்திர மௌலிமாலா மகரந்தார்திர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேண பதேன ரங்கநாதா. பிரணத திரிதசேந்திர மௌலிமாலா மகரந்தாத்ர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேண பதேன ரங்கநாதா. பிரணத திரிதசேந்திர மௌலிமாலா மகரந்தாத்ர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேன பதேன ரங்கநாதா அப்படிங்கிறது இந்த சிருங்கார பத்ததினுடைய இரண்டாவது ஸ்லோகமாக நாம இங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த இரண்டாவது ஸ்லோகத்தை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, தேவதைகள்லாம் பெருமாளை வந்து சேவிக்கிறார்கள். தேவதைகள் எல்லா தேவதைகளும் பெருமாளை வந்து சேவிச்சுட்டு இருக்கா. அப்படி சேவிக்கும் போது தலையில புஷ்பமாலையை சூடி கொண்டிருக்கிறாள். அவ தலையில என்ன சூடின்னு இருக்கா? புஷ்பமாலைகளை தரிச்சுட்டு இருக்கா. அந்த பூக்கள்ல தேன் இருக்கு. தேன்னா மகரந்தத்தினால உண்டாகக்கூடிய மது. அவளுடைய அந்த பூக்கள் என்ன இருக்கு? தேனும் இருக்கிறது. அதே மாதிரி புழுதியும் இருக்கிறது.
இல்லையா? அந்த இரண்டும் பட்டு திருவடி சேரா மாறிட்டான். பெருமான எல்லா தேவர்களும் என்ன பண்றா, வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறா. அப்படி பெருமாளை வந்து சேவிக்கும் பொழுது அவ தலையில இருக்கக்கூடிய நிறைய புஷ்பங்களை தரிச்சுட்டு இருக்கா. அநேக விதமான விதவிதமான புஷ்பங்கள்லாம் அவ தரிச்சுண்டு அலங்காரம் பண்ணிட்டு அப்படி அவ தலையில சூட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த பூக்கள்ல நிறைய தேன் இருக்கு. அது மாத்திரம் இல்ல, புழுதியும் இருக்கு இல்லையா? தேனும் இருக்கு, புழுதியும் இருக்கு. அந்த ரெண்டும் பட்டு எம்பெருமானோட திருவடியை வந்து சேவிக்கிறாளோ இல்லையோ, அப்போ அது ரெண்டும் படும் பொழுது என்ன ஆறுது அப்படின்னாக்கா அவருடைய திருவடி சேராய் போயிட்டு தான். எப்படி ஒரு கற்பனையை காண்பிக்கிறார் பாருங்க. எல்லாரும் தேவர்கள் எல்லாம் பெருமாளை வந்து சேவிக்கிறா. அவ தலையில இருக்கக்கூடிய புஷ்பங்கள் எம்பெருமானுடைய திருவடியில படும் பொழுது அந்த பூக்கள்ல தேனும் இருக்கு, புழுதியும் இருக்கா. அப்படி ரெண்டும் கலந்து எம்பெருமானுடைய திருவடியை சேரா மாத்திட்டான் இல்லையா? அப்படி ரங்கநாதன் அந்த சேருள்ள திருவடினாலே உனக்கு சந்தனம் பூசுகிறான்ற மாதிரி சொல்றார். பெருமானுடைய திருவடியில அந்த சேறு படுறதான். அந்த சேறு என்ன ஆகுதுனாக்கா எம்பெருமான் அதோட பாதுகாதேவிய தரிசிக்கிறதுனால அந்த சேருன்னு சொல்லக்கூடிய விஷயத்தாலே என்ன பண்றார் பெருமாள், உனக்கு சந்தனம்னு சொல்லக்கூடிய அந்த கந்தம் அதை பூசுகிறார் போல இருக்கு. அவ எல்லாரும் எம்பெருமானுடைய திருவடியில அந்த பூக்கள்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கக்கூடிய தேனையும் புழுதியும் கலந்து எம்பெருமானுடைய திருவடியை சேரா மாத்திரா சேவிச்சுட்டே இருக்கா. அவ எம்பெருமானுடைய திருவடி கிடைக்காதா கிடைக்காதான்னு அவ என்ன பண்றா, எல்லா தேவர்களும் வந்து வணங்கிட்டே இருக்கா. அப்படி வணங்குறதுனால அவருடைய திருவடி என்னவா மாறிடுறது, அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய அந்த பூக்கள்ல தேனும் இருக்கு புழுதியும் இருக்கு. அவ இரண்டும் கலந்து என்ன ஆறுது அப்படின்னாக்கா எம்பெருமானுடைய திருவடியில பட்டு சேரா மாறிடுறது. அப்ப எம்பெருமான் திருவடி முழுக்க சேறு இருக்கு. அந்த சேற்றோட என்ன பண்றார் பெருமாள், அந்த பாதுகையை சாத்திக்கிறார். அப்படி பாதுகையை சாத்திக்கும் பொழுது அவளுடைய ஸ்பர்ஷம் பட்டு அவளுடைய கால்ல அந்த சேறு இருக்கு இல்லையா, அதோடவே திருவடியை பாதுகையை சாத்திக்கிறதுனால, திருவடி மூலமாக பாதுகையை சாத்திக்கிறதுனால அந்த பாதுகாதேவிக்கு எம்பெருமான் சந்தனம் பூசுறா மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தை வர்ணிக்கிறார். இந்த ஸ்லோகம் நம்பர் 252. பிரணத திரிதசேந்திர மௌலிமாலா மகரந்தாத்ர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேன பதேன ரங்கநாதா அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம். ஏ பாதுகே, ஏ பாதுகாதேவி, ரங்கநாதா, அந்த ரங்கநாதன் இருக்கானோ இல்லையோ, பிரணத பிரணத்தன வணங்கின யாரு, திரிதசேந்திர, இந்த பிரம்மா முதலான தேவசிரேஷ்டர்களுடைய மௌலிமாலா, இந்த பிரம்மா முதலான தேவசிரேஷ்டர்களை வந்து வணங்கிட்டே இருக்காளோ இல்லையோ, யார, எம்பெருமான ரங்கநாதனை. அப்படி அவ வணங்கும் பொழுது அவளுடைய மௌலிமாலா அப்படின்னா என்ன அர்த்தம், சிரசில் உள்ள மாலைகளால, மௌலினா தலை, அந்த சிரசில் இருக்கக்கூடிய அந்த மாலைகள்ல மகரந்தாத்ர பராக அப்படின்னு அர்த்தம், தேனில் நனைந்த புஷ்ப துளிகளா என்ன அது பங்கிலேன அப்படியே குழ குழ குழன்னு ஆயிடும். அதுதான் பங்கிலேன சேறு உள்ளதாய். அனுரூபேன உனக்கு தகுந்ததான பதேன அந்த திருவடியினால, அந்த திருவடிங்கிற வஸ்துவினால, துவாம் உன்னை, ஸ்வயம் ஸ்வயன தானே அவரே என்ன பண்றார், அனுலிம்பதி உனக்கு இந்த சந்தன குழம்பு பூசி அலங்காரம் செய்கின்றார் போல தெரிகிறது. இது ஒரு சிங்கார ரசம். பெருமான் பாதுகாதேவி இப்படிலாம் அனுபவிக்கிறார் அப்படிங்கிறதாக இங்க அழகா நமக்கு கொண்டு வந்து காண்பிக்கிறார் சுவாமி தேசிகன் இல்லையா? அந்த கந்தத்தை இல்லையா, கந்தத்தை சந்தனம் பூசுவது போல ஒரு சிங்கார சேட்டை அதில் கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறதாக சொல்றார். பிரணத திரு தசேந்திர மௌலிமாலா மகரந்தாத்ர பராக பங்கிலேன அனுலிம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேன பதேன ரங்கநாதா அப்படிங்கிறது 252வது ஸ்லோகம். தொடர் வரிசையில சிருங்கார பதத்தில இரண்டாவது ஸ்லோகத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 253 தொடர் வரிசையில சிருங்கார பத்ததினுடைய மூன்றாவது ஸ்லோகம். என்ன அந்த ஸ்லோகம் பாருங்க அப்படின்னாக்கா, அவதாத இமாம் சுகானுஷங்தம் பதரக்ஷே த்வயி ரங்கின கதாச்சித் கிமபி ஸ்திதமத்விதீயமால்யம் விரலாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி. அவதாத இமாம் சுக ஆனுஷக்தம் பதரக்ஷே த்வயி ரங்கிணஹ கதாச்சித் கிமபி ஸ்திதம் அத்விதீயமால்யம் விரலாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி. அவதாத இமாம் சுகானுசக்தம் பதரக்ஷே த்வயி ரங்கிண கதாச்சித் கிமபி ஸ்திதமத்விதீயமால்யம் விரலாவஸ்தித மௌக்திகம் ஸ்மராமி அப்படிங்கிறது 253வது ஸ்லோகமாக இருக்கு. பெருமா ஏ பாதுகையே, எல்லாம் எல்லாமே பாதுகை இடத்துல தான் சொல்ற மாதிரி இருக்கு ஸ்லோகங்கள். பதரக்ஷே, பதரக்ஷனா யாரு? ஏ பாதுகையே. இப்போ பாருங்கோ, ஒரு காலத்துல பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் என்ன பண்றார், வெளுப்பான வஸ்திரத்தை குங்குமம் பூ அப்படிங்கிற ஜலத்துல நனைத்து மேலே சாட்டிக்கொண்டு கொஞ்சமாக திருவாபரணம் அணிஞ்சுண்டு ஒரு பூமாலையும் சாத்தி கொண்டு உன்னிடத்துல எழுந்தருள இருக்கிறார். அதைத்தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்க ஸ்மராமி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதாக இங்க சொல்ற. ஓ, திருமஞ்சனம் அப்படிங்கிற ஒரு ஆசனத்துல பெருமாள் எழுந்திருக்கார். அப்போ ஒரு மெல்லிய வஸ்திரம் இல்லையா, அதை சாத்திருக்கார்.
விட்டு விட்டு கோக்கப்பட்ட முத்து மாலைகள் இல்ல, அங்கங்க அந்த முத்து மாலைகள்ல தொடர்ந்து கோர்க்காம விட்டு விட்டு கோத்திருக்கா. அப்படி விட்டு விட்டு கோத்த முத்துகளுடன் அழகாக தொடுக்கப்பட்ட ஒரு புஷ்ப சரம் அதுவும் சாத்தப்பட்டு அந்த சரமானது திருவடியின் அருகே இருக்குமா இல்லையா? எம்பெருமானுக்கு ஒரே ஒரு மெல்லிய வஸ்திரம் சாத்திருக்கா. எப்போ அப்படின்னாக்கா திருமஞ்சனம் அப்படிங்கிற ஒரு ஆசனத்துல எம்பெருமான் எழுந்திருக்க சமயத்துல ஒரு வஸ்திரம் சாத்திருக்கா, மெல்லிய வஸ்திரம், விட்டு விட்டு கோக்கப்பட்ட ஒரு அழகான முத்துடன் கூடிய அழகான தொடுக்கப்பட்ட ஒரு புஷ்ப சரம். அந்த சரமானது அது திருவடியின் அருகே வந்திருக்கு. எம்பெருமானுடைய கழுத்துல சாத்திருக்கா அது. ஆனா திருவடி பர்யந்தம் அது என்ன ஆகுதுனாக்கா அந்த திருவடியின் அருகே இருக்குமா. ஓ பாதுகையின் மேல் படிந்திருக்கு, அப்படி மெல்ல வந்து அந்த பாதுகை மேல பட்டுன்னு இருக்கும். ஸ்ரீ ரங்கநாதன் ரொம்ப அழகான ஒரு சேவை சாதிப்பார் அந்த சமயத்துல. அந்த நிலையை ஒரு சமயம் என்று இல்லையா பேசி தம்பதிகளின் சயனாசனத்துக்குரிய நிலையாகிய அந்த பாதுகா நாயகிக்கு அந்த சமயத்திற்கு தக்கபடி என்ன பண்ணுவா, சந்தனம் பூசப்பட்டதென்று மேல சொன்னது போல வஸ்திர ஆபரண புஷ்பங்கள் தரிக்கப்பட்டன அப்படிங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் என்ன பண்ணி பார்க்கிறேன், நினைச்சு பார்க்கிறேன் அப்படிங்கிறதாக சுவாமி இங்க நினைவு கூர்றார். ஏ பதரக்ஷே, பெருமாளுடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, தொய் உன்னிடத்துல ரங்கினஹா அந்த ரங்கநாதனுடைய கதாச்சித் ஒரு கால் அவதாதன என்னத்தினாக்கா வெளுப்பா இருக்கக்கூடியது, அவதாதன என்னத்தம் வெளுப்பா இருக்கக்கூடிய இமாம்சுகா அந்த ஈர வஸ்திரத்தோடு அனுசக்தம் சேர்ந்திருக்கக்கூடியதும் அத்விதீய மால்யம் ஒரே மாலைய இல்லையா உடையதா இருப்பதும், ரெண்டு கிடையாது ஒரே மாலை. அப்படி விரலாவஸ்தித அந்த நெருக்கமில்லாமல் இருக்கக்கூடிய மௌத்திகம் அந்த முத்துக்களை உடையதா இருக்கக்கூடியதும் கிமபி இன்னதென்று சொல்ல முடியாததுமான இதுதான் அப்படிங்கிறத வர்ணிக்க முடியாததுமான அந்த ஸ்திதம் அப்படி இருக்கக்கூடிய அந்த இருப்பை ஸ்மராமி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகர் இல்லையா? என்ன அர்த்தம்னாக்கா, ஏ பாதுகையே, ஒரு காலத்துல பெருமாள் ஸ்ரீ ரங்கநாத வெளுப்பான அந்த வஸ்திரத்தை குங்குமப்பூ ஜலத்திலே நினைத்த மேல சாற்றி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமான திருவாபரணம், நிறையெல்லாம் இல்லை, ஒரு பூமாலையை சாத்தி கொண்டு உன்னிடத்துல எழுந்தருள இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையை, ஒரு காட்சியை நான் ஸ்மராமி, நான் நினைத்து பார்க்கிறேன் அப்படிங்கிறதாக இங்க இந்த சிருங்கார ரசத்தை அழகா அனுபவிச்சு நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? அவதாத இமாம் சுகானுசக்தம் பதரக்ஷேத்வைரங்கின கதாச்சித். கதாச்சிதா ஒரு சமயம், அந்த திருமஞ்சன சமயத்தை நீ இப்படி இருந்தா இல்லையா, அப்படி எம்பெருமான் அந்த மெல்லிய வஸ்திரத்தை அணிஞ்சுண்டு ஒரு பூமாலையை தரிச்சுண்டு அந்த பூமாலையும் அந்த வஸ்திரம் உன் மீது பட்டுன்னு இருக்கா மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல நீ சந்தனம் பூசிக்கொண்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த நிலையில் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த சமயத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஸ்திதம் இருப்பை கிமபி இன்னதென்று சொல்ல முடியாததுமான இப்படி சொல்றாரு பாருங்க. அப்படி ஒரு இருப்பை என்ன கிமபி இன்னதென்று சொல்ல முடியாததுமான ஒரு இருப்பை நான் என்ன பண்ணி பார்க்கிறேன், ஸ்மராமி நினைத்து பார்க்கிறேன் அப்படிங்கிறதாக இங்க அந்த பாதுகாதேவிக்கும் பெருமானுக்கும் உள்ளதான ஒரு சம்பந்தத்தை, ஒரு சிருங்காரத்தை அவர் சொல்ல முடியாததுமான இன்னதென்று சொல்ல முடியாததுமான ஸ்திதம் அப்படிப்பட்ட இருப்பை நான் ஸ்மராமி நினைத்து பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த 253வது ஸ்லோகம் நமக்கு காண்பிச்சு கொடுக்கும். அவதாத இமாம் சுகானுசக்தம் பதரக்ஷேத்வயி ரங்கின கதாச்சித் கிமபி ஸ்திதம் அத்விதீயமால்யம் விரலாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி. ஏ பதரக்ஷையே பாதுகையே, அவதாத இமாம் சுக அந்த வெளுத்த பனி போல தோன்றும் மெல்லிய வஸ்திரத்தோடு அனுசக்தம் சம்பந்தப்பட்டதாய் விரலாவஸ்தித இல்லையா, அந்த இங்கொன்றும் அங்கொன்றுமாய் விட்டு விட்டு இருக்கின்ற மௌத்திகம் முத்துக்களை உடையதா இருக்கக்கூடிய அந்த கதாச்சித் ஒரு சமயம் துவயி ஸ்திதம் உண்மையில் இருக்கிறதுமான கிமபி ஒரு மிகவும் அழகான ரங்கினகா ரங்கநாதனுடைய அத்விதீய மால்யம் இணையில்லா அந்த புஷ்பமாலையை ஸ்மராமி. ஏன்னா அந்த பூக்கள் எப்படி பண்ணியிருக்கா அப்படின்னாக்கா தொடர்ச்சியா தான் கோத்திருப்பா. ஆனா இப்ப அந்த மாலை எப்படி காணப்படுறது, அங்க அங்க இடை விட்டு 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 ஒரு ஒரு புஷ்பங்கள் உதிர்ந்து காணப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கிமபி இன்னதென்று சொல்ல முடியாததுமான ஸ்திதம் இருப்பை அகம் ஸ்மராமி, அப்படிப்பட்ட அந்த பூமாலையை சாற்றிக்கொண்டு உன்னிடத்தில் இருந்திருக்கிறார், அப்படிப்பட்ட நிலையை அகம் ஸ்மராமி அப்படிங்கிறதாக இந்த 253வது ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இந்த சிருங்கார பத்ததியில. இப்படியாக இன்றைய தினம் நாம சிருங்கார பத்ததி அப்படிங்கிற பத்ததியை எடுத்துட்டோம். அதுல முதல் மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அனுபவிச்சோம். முதல் ஸ்லோகம் என்ன? சௌரேஹே சிருங்கார ஜேட்டானாம் பிரசூதிம் பாதுகாம் பஜே யாமேஷ புங்க்தே சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాதபி பிரபுஹு அப்படிங்கிறது சிருங்கார பத்ததியினுடைய முதல் ஸ்லோகம். தொடர் வரிசையில 251வது ஸ்லோகம். அடுத்து ரெண்டாவது ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? பிரணத திரிதசேந்திர மூலிமாலா மகரந்தாத்ர பராக பங்கிலேன அனுலம்பதி பாதுகே ஸ்வயம் துவாம் அனுரூபேன பதேன ரங்கநாதா. இது தொடர் வரிசையில 252 சிருங்கார பத்ததினுடைய இரண்டாவது ஸ்லோகமாக பார்த்தோம். அது தொடர்ந்து நாம தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 253, ஸ்ருங்கார பத்ததினுடைய மூன்றாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? அவதாத இமாம் சுகானுசக்தம் பதரக்ஷேத்வயி ரங்கின கதாச்சித் கிமபி ஸ்திதமத்விதீயமால்யம் விரலாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி அப்படிங்கிறதான இந்த மூன்றாவது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினம் நாம ஸ்ருங்கார பத்ததியினுடைய முதல் மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம அனுபவிச்சோம். அடுத்த வகுப்புல இந்த பத்ததியில் இருக்கக்கூடிய மொத்தம் 10 ஸ்லோகங்கள் இருக்கு. மீதமுள்ள ஸ்லோகங்களை அடுத்து வரக்கூடிய வாரங்களை மூன்று மூன்று ஸ்லோகங்களா நாம அனுபவிக்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாः.
धन्यवादाः.
धन्यवादाः स्वामी. धन्यवादाः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्यवादाः स्वामी.